Good morning friends, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் பொறுத்து இன்னைக்கு நான் வீடியோ போட்டிருக்கேங்க. ரொம்ப நாள் நான் சொல்லக்கூடாது, 2 வருஷம் பொறுத்து தான் இன்னைக்கு நான் வீடியோ போட்டிருக்கேன். பட் இன்னையிலேருந்து கண்டிப்பாக கண்டினியூஸாக நான் வீடியோ போடுவேங்க. இவ்வளோ நாள் நான் வீடியோ போடாமல் இருந்ததுக்கு ஒரு சின்ன ரீசன் இருந்தது. பேரண்ட்ஸ்க்கெல்லாம் உடம்பு சரியில்லாமல் இருந்ததுனால நான் ஊருக்கு போய் அவங்கள பார்த்துக்கிற மாதிரி இருந்தது. அந்த டைம்ல ஆப்வியஸ்லி நமக்கு வீடியோஸ் எல்லாம் எடுக்க முடியாது இல்லைங்களா, அதனால தான் நான் வீடியோ போட முடியாம ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எனக்குமே கொஞ்சம் உடம்பு சரியில்லாம ஆகி ட்ரீட்மெண்ட் எல்லாம் பார்க்குற மாதிரி இருந்தது. எனக்கு பெருசாக ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் இல்லைங்க, கொஞ்சம் டயட் மட்டும் ஃபாலோ பண்ற மாதிரி இருந்தது. ஃபுட்டை ப்ராப்பராக ப்ரொசீஜராக ஃபாலோ பண்ணி எனக்கு எல்லாமே என்னோட சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் சரியாயிடுச்சு. ஸோ இன்னையிலிருந்து வீடியோஸ் எல்லாம் கண்டிப்பாக ரெகுலராக வந்துடுங்க. வாரத்தில் 2 வீடியோஸ், லாங் வீடியோஸ் 2 வீடியோஸ் கண்டிப்பாக போட்டுடுவேங்க. இடையில இடையில ஷார்ட்ஸும் போடுற பிளான்ல தான் இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் முன்ன நீங்கள் என்னோட வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், நான் ஒன்லி குக்கிங் வீடியோஸாக தான் போட்டிருந்தேன். பட் என்னிலிருந்து ஒரு விலாகாக போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேங்க. அதாவது என்னோட லைஃப் ஸ்டைல், டெய்லி ரொட்டீன், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வீடியோ போடலான்னு தான் நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் எனக்கு வேணும். ஃபுல் வீடியோ பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோட வீடியோஸ் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஸோ இன்னைக்கு என்னோட வீடியோ எந்த மாதிரிங்கிறத டைட்டில் பார்த்து கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, என்னோட மார்னிங் ரொட்டீன். அதாவது ஒர்க்கிங் டேஸில் நான் 5 o'clock எழுஞ்சிடுவேன். 5 o'clock என்னோட ரொட்டீன் ஸ்டார்ட் ஆகிடும். பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்ச் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணணும்னா கண்டிப்பாக நம்ம கொஞ்சம் ஏர்லியராக எழுந்திருக்கணும் இல்லைங்களா. 6:30க்கெல்லாம் 6:40க்கெல்லாம் என்னோட ஹஸ்பண்ட் கிளம்பிடுவார், வேலைக்கு போயிடுவார். ஸோ அதுக்கு முன்னாடி எனக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்ச் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி என்னோட ஃபேமிலி பற்றி ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துட்றேங்க. எனக்கு 2 பசங்க இருக்காங்க. ஃபர்ஸ்ட் பையன் பேர் அத்வைத். அவன் காலேஜ் படிக்கிறான், இன்ஜினியரிங் படிக்கிறான், ஹாஸ்டல்ல தங்கி தான் படிக்கிறான். செகண்ட் பையன்தான் அக்ஷந்த், அவன் 11th standard படிக்கிறாங்க. அவன் எங்க கூட தான் இருக்கான். ஸோ வீட்டில் நாங்கள் 3 பேர் இருக்கோம். இன்னைக்கு அக்ஷந்துக்கு லீவு, அதனால அவனுக்கு நான் செப்பரேட்டாக லஞ்ச் எதுவும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இல்லாட்டி அவனுக்கு நான் கொஞ்சம் அவனுக்கு என்ன கேட்குறானோ அந்த மாதிரி தான் நான் செஞ்சு கொடுப்பேன். பட் இன்னைக்கு நான் பண்ணுற லஞ்ச் வந்துட்டு அவனுக்கு பிடிக்கும். ஸோ அவனுக்கு வேற செப்பரேட்டாலாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு நான் என்ன லஞ்ச் பண்ணுறேங்கிறத நான் ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட சொல்லிடுறேங்க. இன்னைக்கு நான் மிக்ஸ்டு வெஜிடபிள் கீ ரைஸு இதெல்லாம் தான் பண்ண போகிறேன். ஏன்னா அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இல்லைங்களா. ஏன்னா ரொம்ப நாள் பொறுத்து வீடியோ எடுக்கிறங்காட்டிக்கு ஒரு சின்ன டென்ஷன் இருக்குங்க. ஏன்னா லேட் ஆகிடுமோ, ஹஸ்பண்ட் போகிறதுக்குள்ளார எல்லாமே ரெடி பண்ண முடியாமல் போயிடுமோன்னு எனக்கு ஒரு சின்ன டென்ஷன் இருந்தது. அதனால தான் கொஞ்சம் சீக்கிரமாக ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு லஞ்ச் இன்னைக்கு பண்ணிடலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். பட் சேம் டைம் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவும் டேஸ்டியாகவும் இருக்குங்க. இது ஒரு சின்ன ஷார்ட்கட் மெத்தட் கூட சொல்லலாம். நீங்கள் வீடியோ கண்டினியூஸாக பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிடும் என்ன ஷார்ட்கட் அப்படின்னு. இப்போ நான் இந்த பெரிய கடாயில் வந்துட்டு மிக்ஸ்டு வெஜிடபிளுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பண்ணியிருக்கேன். அதாவது கடாயில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எப்போவுமே நான் தேங்காய் எண்ணெய் தாங்க யூஸ் பண்ணுறது, வேறு எண்ணெயெல்லாம் யூஸ் பண்ணுறது இல்லை. தேங்காய் எண்ணெய் சூடான பிறகு அதில் 1 ஸ்பூன் ஜீரகம் போட்டிருக்கேன். ஜீரகமும் அப்புறம் 2 வரமிளகா கட் பண்ணி போட்டிருக்கேன். ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு அதில் ஒரு 4 பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி போட்டிருக்கேங்க. பொதுவாகவே நான் வெஜிடபிள்ஸ் எல்லாமே முதல் நாளே கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுடுவேன். அதாவது நைட்டு முதல் நாள் நைட்டு கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுடுவேன். அப்போ கொஞ்சம் நமக்கு காலையில் ஹரிபரி இல்லாமல் ஈஸியாக பண்ணலாம் இல்லைங்களா, அதுக்காக தான். வெங்காயம் வதங்கிறதுக்காக உப்பும் போட்டு மூடி போட்டு வச்சுடுவேன். அப்போ அந்த மூடியில் இருக்கிற ஆவி தண்ணி பட்டே நமக்கு நல்லா வெங்காயம் சீக்கிரமாக வதங்கி வந்துடும். வெங்காயம் வதங்குற இந்த டைம்ல கீ ரைஸும் ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் 2 கப்பு அரிசி எடுத்திருக்கேன். சீரக சம்பா ரைஸ் தாங்க எடுத்திருக்கேன். அதை நல்லா 2 தடவை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம எப்போவுமே எந்த வேலை பண்ணும்போதும் அது ஒரு ப்ரீ பிளான் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு டென்ஷன் இல்லாமல் சீக்கிரமாக வேலை முடிச்சிடுங்க. இல்லாட்டி ரொம்ப நேரம் நம்ம ஒரு வேலை பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் நான் முதல் நாள் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியே நெக்ஸ்ட் டே என்னென்ன லஞ்ச் பண்ண போகிறோம், என்ன பிரேக்ஃபாஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு பக்காவாக ஒரு பிளான் பண்ணிடுவேன். ஸோ அதுக்கான வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிப்பேன். ஸோ காலையில் எழுந்த உடனே நமக்கு கட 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 கடன்னு ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வேலை சீக்கிரமாக முடிஞ்சிடும். மேக்ஸிமம் 1 to 1.5 hours தாங்க குக்கிங் கிச்சனில் இருக்கும், குக்கிங் வேலை இருக்கும். அப்புறமா நமக்கு கொஞ்சம் க்ளீனிங் வேலையெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் முடிஞ்சிட்டாக்கா நம்ம ஃப்ரீயாக இருக்கலாம். இல்லாட்டினா நமக்கு அந்த டே ஃபுல்லாக வேலை இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா. ஸோ இந்த மாதிரி நம்ம ப்ரீ பிளான் பண்ணிட்டாக்கா ஈஸியாக இருக்கும். இப்போ கீ ரைஸ் பண்ணுறதுக்காக ஒரு பேனை வச்சுட்டு பேன் சூடான பிறகு அதில் 2 ஸ்பூன் கீ ஊற்றிருக்கேங்க. 2 டேபிள் ஸ்பூன் கீ தான் ஊற்றிருக்கேன். அதில் 1 ஸ்பூன் ஜீரகம் போட்டு அது நல்லா பொரிஞ்சு வரும்போது வெங்காயம் ஸ்லைஸாக, ஒரு சின்ன வெங்காயம் தான், மீன்ஸ் ஒரு சின்ன சைஸு பெரிய வெங்காயம் எடுத்து ஸ்லைஸாக கட் பண்ணி அதில் போட்டுக்கலாம். நம்ம எப்போவுமே வெங்காயம் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி தோலெல்லாம் ரிமூவ் பண்ண பிறகு நல்லா ஒரு தடவை வாஷ் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா இப்போல்லாம் வெங்காயம் எந்த வெங்காயம் எடுத்தாலுமே ஒரு பிளாக் கலர்ல ஃபங்கஸ் இருக்கும். அது வந்துட்டு கெமிக்கல் அவங்க போடுறங்காட்டிக்கு தான் அந்த மாதிரி வருதுங்கிறது நம்ம நிறையா வீடியோஸ் எல்லாம் பார்த்துருக்கோம் இல்லைங்களா. அதனால நம்ம ஒரு லேயர் அப்படியே ரிமூவ் பண்ண பிறகு வாஷ் பண்ணிட்டு யூஸ் பண்ணுறது எப்போவுமே பெட்டர் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் எப்போவுமே அப்படி தான் பண்ணுறது. இந்த டிப் வந்துட்டு நான் புதுசாக குக்கிங் ட்ரை பண்ணுறவங்களுக்காக தாங்க சொல்கிறேன். இப்போ என்ன மாதிரி ரொம்ப வருஷமாக குக் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருப்பீங்க. பட் புதுசாக பார்க்குறவங்கெல்லாம் இருப்பாங்க இல்லையா, குக்கிங் ஸ்டார்ட் பண்ணுறவங்க, புதுசாக மேரேஜ் ஆனவங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த டிப் வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா, அதனால தான் நான் ஷேர் பண்ணேன். இந்த டைமில் வந்துட்டு நமக்கு மிக்ஸ்டு வெஜிடபிளுக்கான வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இதில் 2 ஸ்பூன் இல்லை 2 டேபிள் ஸ்பூனுக்கே நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். பொதுவாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் கொஞ்சம் ஒட்டுக்கா அரைச்சி இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுடுவேங்க. ரொம்பலாம் நான் அரைக்க மாட்டேன், ஒரு 4-5 தடவை யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் அதுவும் இல்லாமல் ரெகுலராக இப்போ டெய்லி எல்லாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு என்னோட சமையலுக்கு தேவைப்படாது. ஒரு வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் தான் எனக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால இந்த மாதிரி ஒரு சின்ன கண்டெய்னரில் பத்துற அளவுக்கு, அதாவது ஒரு 200 கிராம்ஸ் இஞ்சி, அதுக்கு ஈக்குவலாக பூண்டும் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு இந்த மாதிரி கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிடுவேன். அது எனக்கு ஒரு என்ன சொல்கிறதுங்க, ஒரு 7லேருந்து 10 நாள் வரைக்கும் கண்டிப்பாக வந்துடும், எதுவும் ஆகாது. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு மூடி போட்டு வச்சாச்சு. அந்த பச்சை ஸ்மெல் போகணும் இல்லையா, மூடி போட்டு வச்சுருக்கேன். அதே போல் கீ ரைஸுக்கும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுட்டேன். அது நல்லா வதங்கின பிறகு நம்ம 2 கப்பு அரிசி தான் நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, நான் எடுத்திருக்கேன்னு. ஸோ 2 கப்பு அரிசிக்கு 4 கப்பு தண்ணி ஊற்றி நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுடலாம். கீ ரைஸோட தண்ணி கொதிக்கிற இந்த டைம்ல மிக்ஸ்டு வெஜிடபிள் பார்த்துடலாங்க. அது நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் வதங்கி அந்த பச்சை ஸ்மெல் எல்லாம் போயிருக்கு. இப்போ நான் இதுல வந்துட்டு ஒரு 3 மீடியம் சைஸு தக்காளி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இதை நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு வச்சிடலாங்க. அந்த மூடி இருக்கிற ஆவி தண்ணி பட்டு நல்லா வதங்கி வந்துடும். அது வதங்குற இந்த டைம்ல பாருங்க, கீ ரைஸும் நல்லா தண்ணி கொதிச்சு வந்திருக்கு. அதுல ரைஸு போட்டுட்டு ஃப்ளேமை கம்மி பண்ணின பிறகு மூடி போட்டு வச்சிடலாம். எப்போவுமே தண்ணி கொதிச்ச பிறகு ரைஸ் போட்டுடணும். ரைஸ் போட்ட பிறகு நம்ம ஃப்ளேமை கம்ப்ளீட்டாக கம்மி பண்ண பிறகு தான் மூடி போட்டு நம்ம வேக வைக்கணும். அது ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ்லேயே ரெடி ஆகிடுங்க. ரொம்ப நேரம்லாம் ஜீரா ரைஸ் எடுத்துக்காது வேகிறதுக்கு. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு மூடி போட்டு வச்சிடலாம். அதே போல் கீ ரைஸுக்கு நான் உப்பெல்லாம் செக் பண்ணலைங்க. ஏன்னா கீ ரைஸ் மட்டும் நம்ம தனியாக சாப்பிட போகிறது கிடையாது இல்லைங்களா, மிக்ஸ்டு வெஜிடபிளோட தான் நம்ம சாப்பிட போகிறோம். அதில் தேவையான உப்பு இருக்குது. அதனால கொஞ்சமாக தான் நான் உப்பு ஏற்கனவே போட்டிருக்கேன், ரொம்ப எல்லாம் போடலை, அவ்வளோ போதும். அதனால நான் செக் பண்ணவெல்லாம் இல்லை.
அதுக்கு அடுத்ததாக இப்போது பன்னீர் ஒரு ரோஸ்ட் மாதிரி பண்ணுறதுக்கு தான் இந்த மாதிரி குட்டி குட்டி க்யூப்ஸாக கட் பண்ணியிருக்கேன். மேக்ஸிமம் குட்டி குட்டி க்யூப்ஸாக கட் பண்ணினா கொஞ்சம் நல்லா இருக்கும். பெருசாக போட்டால் எங்கள் வீட்டில் யாருக்கும் பிடிக்கிறது இல்லை. அதனால் நான் ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். அதை வந்துட்டு பேக்கெட்லேருந்து ரிமூவ் பண்ண பிறகு நல்லா ஒரு தடவை வாஷ் பண்ண பிறகு கட் பண்ணிக்கிறது நல்லது. புதுசாக பண்ணுறவங்களுக்காக தாங்க நான் சொல்கிறேன். அதில் மசாலா வந்துட்டு என்னென்னு சொல்லிடுறேன். நம்ம எந்த பேனில் நம்ம ரோஸ்ட் பண்ண போகிறோமோ அந்த பேன்லேயே டைரெக்டாக மசாலாலாம் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு 3/4 ஸ்பூனுக்கு போட்டிருக்கேன். உப்பு ஒரு அரை ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். ஏன்னா பன்னீருக்கு நம்ம உப்பு ரொம்ப தேவைப்படாது. அதனால ஒரு அரை ஸ்பூன் பன்னீர், அரை ஸ்பூன் உப்பு தான் போட்டிருக்கேன். ஃபுல் பேக்கெட் பன்னீருக்கு தான் நான் அரை ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். அதில் ஒரு 2 ஸ்பூனுக்கு எண்ணெய் போட்டிருக்கேங்க. ரொம்பலாம் எண்ணெய் தேவையில்லை. அதுலேயே நல்லா சூப்பராக ரோஸ்ட் ஆகி வந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ஸ்டவ்வில் லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி மூடி போட்டு ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ்லேயே ரெடி ஆகிடுங்க. அதாவது நம்ம கீ ரைஸும் பன்னீரும் சேம் டைம்லேயே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சீக்கிரமாக ரெண்டுமே ரெடி ஆகிடும். பன்னீர் வந்துட்டு நம்ம ரொம்ப நேரம் ஸ்டவ்வில் வச்சுருந்தோம்னு வைங்களேன், ரப்பர் மாதிரி ஆகிடும். அதனால ஒரு 5 மினிட்ஸில் நம்ம லிட்டை ஓப்பன் பண்ணிட்டு எல்லாத்தையும் ஒரு தடவை திருப்பி போட்ட பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு மறுபடியும் நம்ம மூடி போட்டு வச்சுட்டோம்னா அந்த சூட்லேயே ரெடி ஆகிடும். அந்த திருப்பி போட்ட பக்கம் இருக்கு இல்லைங்களா, அது நல்லா ரோஸ்ட் ஆகி வந்துடும். இப்போ நம்ம மிக்ஸ்டு வெஜிடபிள் வந்துட்டு அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இதுக்கு தேவையான மசாலா என்னென்னு பார்த்துடலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 1.5 ஸ்பூனுக்கு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். காரம் வந்துட்டு உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நாங்கள் வந்துட்டு காரம் ரொம்ப கம்மியாக தான் சாப்பிட்றது. அதனால நான் ஒரு 1.5 ஸ்பூன், அதுவும் இது வந்துட்டு காஷ்மீரி சில்லி 1.5 ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். அப்புறம் கரம் மசாலா வந்துட்டு 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். மல்லித்தூள் 2 டேபிள் ஸ்பூனுக்கு போட்டிருக்கேன். ஸோ இதெல்லாம் நல்லா வதக்கி விட்ட பிறகு அதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் மூடி போட்டு நல்லா வேக விட்டுடலாம். இப்போது நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா டீடாக்ஸ் வாட்டருங்க. நாங்கள் காலையில் வந்துட்டு இந்த காஃபி டீ எல்லாம் குடிக்கிறது இல்லை. இந்த லாஸ்ட் 2 வருஷமாக வந்த சேஞ்சஸ் தான் இது எல்லாமே. நான் சொன்னேன் இல்லைங்களா, நான் ஒரு டயட் பிளான்ல இருந்தேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்த சேஞ்சஸ் தான் இது எல்லாமே. எனக்கு கொஞ்சம் அசிடிட்டிக் ப்ராப்ளம் எல்லாம் இருந்தது, அதெல்லாமே எனக்கு இப்போ போயிடுச்சு. இந்த காஃபி டீ எல்லாம் விட்ட பிறகு இந்த மாதிரி டீடாக்ஸ் வாட்டர் தான் எடுத்துக்கிறேன். அதாவது நம்ம எந்த தண்ணி குடிக்கிறோமோ நல்ல ஒரு பெரிய டம்ளரில் தண்ணி எடுத்துட்டு, நார்மல் தண்ணி எடுத்துட்டு அதில் ஒரு ஹாஃப் லைம், இப்போ எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் தான் நான் இங்கே ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். ரெண்டு பேருக்குமே சேர்த்தியே நான் ஹாஃப் லைம் தான் எடுத்திருக்கேன். ஹாஃப் லைம் ரெண்டு கிளாஸ்லையுமே ஸ்குவீஸ் பண்ணிவிட்டு அதில் ஜீரகத்தூள், அதாவது ஜீரகத்தை லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா பவுடர் பண்ணி ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சிடலாம். அது ஹாஃப் ஸ்பூன் போட்டிருக்கேன். அதே போல் மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேங்க. மஞ்சத்தூள் வந்துட்டு மஞ்சள் வாங்கி பவுடர் பண்ணுறது, அதனால் நான் மஞ்சத்தூள் யூஸ் பண்ணுறேன். இப்போ சப்போஸ் நீங்கள் பேக்கெட் மஞ்சள் வாங்குற மாதிரி இருக்குன்னா அதை நீங்கள் எப்படி என்னன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணணுமா வேண்டாமாங்கிறத டிசைட் பண்ணிக்கோங்க. எதுவாக இருந்தாலும் பெட்டர் நம்மளே பவுடர் பண்ணுறது தான். இது என்னோட ஒரு சஜஷன். இப்போ நான் வந்துட்டு ஒரு சின்ன தப்பு பண்ணியிருக்கேன். நான் வெஜிடபிள்ஸ் எல்லாம் போடும்போது வீடியோ ஆன் பண்ண மறந்துட்டேங்க. நான் என்னென்ன போட்டிருக்கேன்னு சொல்லிடுறேன். இந்த மிக்ஸ்டு வெஜிடபிளுக்காக நான் காலிஃப்ளவரை நல்லா முதல் நாளே குட்டியாக கட் பண்ணிட்டு சுடுதண்ணியில் உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு அதை வடிகட்டி எடுத்து வச்சுட்டேன். அது கூட கேரட்டு, பீன்ஸு, க்ரீன் பீஸு, இது 4 வெஜிடபிள் தான் மொத்தமாக போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா உருளைக்கிழங்கு கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு கட் பண்ணுறதுன்னா நம்ம காலையில் இதை ப்ரிப்பேர் பண்ணும்போது தான் நம்ம உருளைக்கிழங்கு கட் பண்ணி போட முடியும். உருளைக்கிழங்கு நம்ம முதல் நாளே கட் பண்ணி வச்சிட்டோம்னா அது கொஞ்சம் கலர் மாறிடும் இல்லையா? அதனால் அது உங்கள் ஆப்ஷன். உருளைக்கிழங்கு வேணுமா வேண்டாமாங்கிறது உங்கள் ஆப்ஷன். அது வேணும்னா நீங்கள் கட் பண்ணி அதுவும் சேர்த்துக்கலாம். மற்றபடி நான் இதில் வந்துட்டு 4 வெஜிடபிள் தான் போட்டிருக்கேன். அது நல்லா வேகட்டும். நான் இதில் தண்ணியே ஊற்றலைங்க. நம்ம மூடி போட்டு வச்சு வேக வைக்கிறதுனால அதுலேருந்தே ஆவி தண்ணி பட்டு நல்லா வெந்து வந்துடும். நம்ம இது வந்துட்டு ஒரு கிரேவியாக பண்ண போகிறது கிடையாது. அதனால நான் தண்ணி இதுக்கு யூஸ் பண்ணிக்கல. இப்போ அடுத்தது நான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கான வேலை தான் பண்ணிட்டு இருக்கேங்க. இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு தோசை, அப்புறம் சட்னி, தேங்காய் சட்னி. இப்போ தேங்காய் சட்னிக்கு கொஞ்சமாக தேங்காய் போட்டு பொட்டுக்கடலை அப்புறம் பச்சை மிளகா போட்டிருக்கேன். ஆக்சுவலி நான் இஞ்சி கூட போடுவேன், பட் இஞ்சி தீந்துருச்சு. நான் 200 கிராம்ஸ் தான் இஞ்சி வாங்கியிருந்தேன். அது ஃபுல்லாகவே நான் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டுக்கு யூஸ் பண்ணிட்டேன். நான் சொன்னேன் இல்லைங்களா, 200 கிராம்ஸ் இஞ்சியில் தான் நான் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் பண்ணேன்னு. நேத்திக்கு தான் நான் அரைச்சேன். அது நான் வந்துட்டு எக்ஸ்ட்ரா வச்சுக்கல, ஏன்னா 2 நாள் கழிச்சு நாங்கள் ஊருக்கு போகிறோம். அதனால் எக்ஸ்ட்ரா நான் வச்சுக்கல. கரெக்டாக தான் வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கியிருக்கேன். ஸோ இஞ்சி இல்லாமல் ஜஸ்ட் இதெல்லாமே போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். அதே போல் ஒர்க்கிங் டேஸில் நீங்கள் காலையில் என்னென்ன பிரேக்ஃபாஸ்ட்டு பண்ணுவீங்க அப்படின்னு கமெண்டில் பண்ணுங்கள். எனக்கும் ஒரு ஐடியா கிடைக்கும். நான் முக்கால்வாசி வந்துட்டு இப்போ ரொம்ப வேலை இருக்கும் இல்லைங்களா, இந்த 1 ஹவரில் நம்ம வந்துட்டு மோஸ்ட்லி லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட்டு எல்லாமே பண்ணணுங்கிறதுனால மோஸ்ட்லி நான் வந்துட்டு தோசை அப்புறம் உப்புமா இதுதாங்க பண்ணுவேன் ஃப்ராங்காக சொல்லணும்னா. ஸோ நீங்கள் இந்த மாதிரி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, அதாவது பிஸி டேஸில் என்ன ஈஸியாக பண்ணக்கூடிய பிரேக்ஃபாஸ்ட் இருக்குது, என்ன நீங்கள் பண்ணுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். இப்போ மிக்ஸி ஜாரை சும்மா ஒரு தடவை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா மிக்ஸி ஜாரில் இன்னும் நிறைய வேலை இருக்குங்க, அதனால் சும்மா ஒரு தடவை வாஷ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இந்த மிளகாவும் தேங்காவும் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அடுத்த செட்டு வந்துட்டு கருவேப்பிலை, மல்லி இது ரெண்டும் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதே போல் இந்த பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா நான் 1 மந்த் ஆயிடுச்சுங்க வாங்கிட்டு. 2 கண்டெய்னரில் இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுருந்தேன். இப்போ தான் தீர்ந்துருக்கு, 1 மந்த் ஆயிருக்கு. இது இந்த மாதிரி நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டோம், கீழே டிஷ்யூ பேப்பர் போட்டு போட்டு வச்சுட்டோம்னா எதுவுமே ஆகாதுங்க. 1 மந்த் வரைக்கும் அப்படியே இருக்கும், 1 மந்த்துக்கு மேலேயே கூட இருக்கும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்ததில்ல அப்படின்னாக்கா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு டிப்பு தானே இது. அதே போல் எங்களோட பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்துட்டு வெறும் தோசை மட்டும் இருக்காதுங்க, அது கூட கொஞ்சம் நட்ஸும் சாப்பிடுவோம். அதாவது பாதாமும் வால்நட்டும் எடுத்துப்போம், அது கூட ஒரு ஃப்ரூட்டும் எடுத்துப்போம், ஒரு ப்ரோட்டீனும் இருக்கும். இது எல்லாமே இருக்கும். நான் காமிக்கிறேன் ஒன் பை ஒன். இப்போ பாதாமெல்லாம் தோல் ரிமூவ் பண்ணி வச்சுட்டேன். அதுக்காக நான் முதல் நாளே ஊற வச்சுடுவேன் தண்ணியில். பாதாமும் வால்நட் ரெண்டுமே நான் தண்ணியில் ஊற வச்சுடுவேன். அதை வந்துட்டு இப்போ காலையில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி தோல்லாம் ரிமூவ் பண்ணி ரெடி பண்ணிடுவேன். இப்போது நமக்கு மிக்ஸ்டு வெஜிடபிள் வந்துட்டு 90% ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு 5 மினிட்ஸ்லேயே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் மூடி போட்டு வச்சுட்டேன். அதுக்கிடையில் என் ஹஸ்பண்ட் ரெடியாகி வந்துட்டார். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு வீடியோ எடுக்கிறதுனால. ஸோ அவருக்கு தோசை கொடுத்துட்டேன். சட்னிக்கு வந்துட்டு நான் இது எண்ணெய் கடுகெல்லாம் வறுத்து போட்டுட்டேங்க. அதை நான் வீடியோவில் காமிக்கல. இப்போ வந்துட்டு ஆப்பிள் கட் பண்ணி அவர் கையில் கொடுத்துட்டேன். அதே போல் வால்நட்டு பாதாம் எல்லாமே நான் டேபிள் மேலே வச்சுட்டேன், அவர் எடுத்துப்பார். மிச்சம் இருக்கிற ஆப்பிள் இந்த மாதிரி ஒரு டப்பர்வேர் பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுடுவேன். சம்டைம்ஸ் நானும் இல்லை என் பையனும் எடுத்துப்போம். இல்லை அப்படின்னாக்கா நாங்கள் வேறு ஏதாவது ஃப்ரூட் எடுத்துப்போம். மோஸ்ட்லி நான் வந்துட்டு பழம் தான் எடுத்துப்பேன், எனக்கு பழம் தான் பிடிக்கும். ஹஸ்பண்ட்க்கு வந்துட்டு ஆப்பிள் பிடிக்கும், அதனால் அவர் ஆப்பிள் எடுத்துப்பார். அது கூட நான் ப்ரோட்டீனும் நாங்கள் எடுத்துப்போம்னு சொன்னேன் இல்லைங்களா. ப்ரோட்டீன் வந்துட்டு நாங்கள் நியூட்ரிலைட்டோட ப்ரோட்டீன் பவுடர் தாங்க யூஸ் பண்ணுறோம் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. அது வந்துட்டு நம்ம தயிரில் 1 டேபிள் ஸ்பூன் ப்ரோட்டீன் பவுடரும் போட்டு தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றிட்டு மிக்ஸி ஜாரு க்ளோஸ் பண்ணி ஜஸ்ட் ஒரு பீட்டு போதுங்க, நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். அதை நல்லா ஒரு பெரிய டம்ளரில் ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி குடிச்சிட வேண்டியதுதான். நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்குங்க.
நல்ல ஒரு ப்ரோட்டீன் நம்ம உடம்புக்கு கிடைக்கும். இது நாங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறது தாங்க. இது தாங்க எங்களோட காலையில் பிரேக்ஃபாஸ்ட் இருக்கும். நம்ம வெறும் தோசை ஒரு 3 தோசை சாப்பிட்ற அந்த இடத்துல வந்துட்டு ஒரு தோசை இல்லை 1.5 தோசை எடுத்துட்டு அப்புறம் ஒரு கொஞ்சம் பாதாம், ஒரு 10 பாதாம், ஒரு 3 வால்நட்டு, ஃப்ரூட்ஸும் இப்போ நான் சொன்ன மாதிரி ஒரு ஹாஃப் ஆப்பிள் இல்லாட்டினா ஒரு வாழைப்பழம் அந்த மாதிரியெல்லாம் எடுத்துட்டோம். அது கூட இந்த மாதிரி ஒரு ப்ரோட்டீன் இல்லை எக்கும் ப்ரோட்டீன் தான், கடலை அந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ரோட்டீனும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நான் சொன்ன மாதிரியே 5 மினிட்ஸ்லேயே நம்மளோட மிக்ஸ்டு வெஜிடபிள்லாம் சூப்பராக ரெடி ஆயிருக்கு. நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா. நான் தண்ணியும் ஊற்றலை, நல்லா ஆவி தண்ணி பட்டே தான் வெந்து வந்திருக்கு. இப்போது லஞ்சை பேக் பண்ணிடலாம். இப்போ லஞ்ச் பேக் பண்ணும்போது தான் உங்களுக்கு அந்த ட்ரிக்கு தெரியும். நான் முன்னமே சொன்னேன் இல்லைங்களா, நான் ஒரு ஷார்ட்கட்டான ஒரு லஞ்சு தான் இன்றைக்கி பண்ணுறேன்னு. அது இப்போ தான் உங்களுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியும். அதே போல் நான் இந்த மிக்ஸ்டு வெஜிடபிளில் மல்லி வந்துட்டு கொத்தமல்லி வந்துட்டு நான் கட் பண்ணி போட்டிருக்கேங்க. நான் அதை வீடியோ எடுக்கலை, நான் கொஞ்சம் லேட் ஆகிட்டதுனால அதுக்கு நான் வீடியோலாம் எடுக்கிறதுக்கு நின்னா இன்னும் லேட் ஆகிடுமேன்னு சொல்லிட்டு சரி சொல்லிக்கலாமே அப்படின்ட்டு தான் நான் கட் பண்ணி போட்டுட்டேன். இப்போது பாதி அளவு மிக்ஸ்டு வெஜிடபிளை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாங்க. அடுத்ததாக ப்ரோட்டீனுக்காக நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, பன்னீர் ரோஸ்ட் பண்ணியிருக்கேன்னு, அதையும் இந்த கடாய்க்கு மாற்றிடலாம். அதை ஒரு தடவை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு நம்ம ஏற்கனவே பாயில் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா கீ ரைஸை, அதை வந்துட்டு நான் இதில் மாற்றிக்க போகிறேங்க. இந்த மாதிரி வெஜிடபிள் செப்பரேட்டாகவும் ரைஸ் செப்பரேட்டாகவும் ப்ரிப்பேர் பண்ண பிறகு இது ரெண்டையும் ஒட்டுக்கா மிக்ஸ் பண்ணிடலாங்க. இதுவும் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணி பார்த்ததில்லை அப்படின்னாக்கா கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணிடலாம். பட் நான் வந்துட்டு இதை மட்டுமே கொடுக்க போகிறது கிடையாதுங்க. இது கூட ஏற்கனவே செப்பரேட்டாக நான் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் ஒரு பவுலில் போட்டு வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதையும் நான் ஒரு லஞ்ச் பாக்ஸில் ஹஸ்பண்ட்க்கு போட்டு கொடுக்க தான் போகிறேன்.
ஸோ இதுதான் ஒரு 2 in 1 shortcut lunch நான் இன்றைக்கி நான் சொன்னது. ஸோ 2 பாக்ஸ் செப்பரேட்டாக பேக் பண்ணி ஹஸ்பண்ட்க்கு கொடுத்தாச்சு. அவரும் கிளம்பிட்டார். கரெக்ட் டைம், எப்போவுமே 6:40க்கு கிளம்பிடுவார். கொஞ்சம் பாதி தூரம் வரைக்கும் நான் கொண்டு போய் விடுவேன். பட் இன்றைக்கி நான் ரோடு வரைக்கும், மெயின் ரோடு வரைக்குமே விடுற பிளான் தாங்க. ஏன்னா இன்றைக்கி பையனுக்கு லீவு, நான் சொன்னேன் இல்லையா, அக்ஷோக்கு லீவு, ஸ்டடி லீவ் கொடுத்துருக்காங்க. வாவ் பாருங்கள், சூப்பராக இருக்குது. காலையில் 6:40க்கு வியூ செம்மையாக இருக்குது.
நான் முன்ன சொன்னேன் இல்லைங்களா, ஹஸ்பண்டை பாதி வழி வரைக்கும் தான் ட்ராப் பண்ணுவேன் அப்படின்னு. அது ஏன் அப்படின்னாக்கா ஒரு ரீசன் இருக்குங்க. எங்களுக்கு ரயில்வே கேட் ப்ராப்ளம் இருக்குது பார்த்தீங்களா. கரெக்டாக நான் ஹஸ்பண்டை மெயின் ரோட்டில் விட்டுட்டு ரிட்டர்ன் வரும்போது ரயில்வே கேட் போட்டாங்க. இனி எவ்வளோ ட்ரெயின் போயிட்டு ஓப்பன் பண்ணுவாங்கங்கிறது சொல்லவே முடியாதுங்க. சில டைம் ஒரு ட்ரெயின்லேயே ஓப்பன் பண்ணிடுவாங்க, சில டைம் 4-5 ட்ரெயின் போயிட்டு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. இப்போ வரைக்கும் ஒரு ட்ரெயின் போயிருக்குங்க, வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ரெண்டாவது ட்ரெயினும் போயிட்டுருக்கு. 2 ட்ரெயின் போனதுமே லக்கிலி ஓப்பன் பண்ணிட்டாங்க கேட்டு. நான் வீட்டுக்கு வந்தாச்சு. கரெக்டாக அந்த டைம்லேயே எனக்கு ஹெல்ப் பண்ணுற கோவிந்தம்மாவும் வந்துட்டாங்க. அவங்க காலையில் 7 மணிக்கெல்லாம் ஷார்ப்பாக வந்துடுவாங்க. எப்போவுமே லீவ் போட மாட்டாங்க, கரெக்டாக வந்துடுவாங்க. வந்து பாத்திரம் எல்லாம் கழுவி பெருக்கி தொடச்சிட்டு போயிடுவாங்க. ஸோ எனக்கும் 6:30க்கெல்லாம் குக்கிங்கும் முடிஞ்சிடும். அப்புறம் க்ளீனிங்கும் 7 o'clock முன்னாடியே முடிஞ்சிடும். அந்த டைமில் நான் அக்ஷந்துக்கு தேவையான ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாமே பண்ணிவிட்டு அவனும் எழுந்துச்சு ரெடி ஆகிடுவான். 8 o'clock அவனை ஸ்கூல் கொண்டு போய் விடணும். சாதாரணமாக அதுதான் ரொட்டீன். பட் இன்றைக்கி அவனுக்கு ஸ்கூல் இல்லை அப்படிங்கிறதுனால நான் கொஞ்சம் கூட ரிலாக்ஸ்டாக இருக்கேன். இப்போ நான் வீட்டுக்கு வந்த பிறகு சமைச்சது எல்லாத்தையுமே ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு சமைச்ச பாத்திரத்தையெல்லாம் நான் கழுவுறதுக்கு கொடுத்துடுவேன். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா வேலையுமே எனக்கு 7 o'clock முன்னாடியே முடிஞ்சிடும். அப்புறம் நான் ஏதாவது துடைக்கிற வேலையெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, க்ளீனிங் வேலையெல்லாம் இருக்கும்ல, அந்த வேலையெல்லாம் நான் கையோட பண்ணிடுவேன். சம்டைம்ஸு காலையில் பண்ணுவேன். சம்டைம்ஸ் கொஞ்சம் டயர்டாக இருக்குது அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா காலையில் நான் அந்த ஹரிபரியாக பண்ண மாட்டேன், ஈவினிங்கில் தான் பண்ணுவேன். ஏன்னா நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸ்ட் ஆன பிறகு பண்ணிக்கலாம் இல்லையா. இன்றைக்கி ஸ்கூல் லீவு தான், இருந்தாலும் அவனுக்கு எக்ஸாமுக்காக தானே லீவ் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் 7 o'clock அவனை எழுப்பிட்டேன். நாளைக்கு வந்துட்டு இங்கிலீஷ் எக்ஸாம், அதனால் ரொம்ப ரிலாக்ஸ்டாக தூங்கிட்டு இருக்கான். இல்லாட்டி ஒரு 5:30க்கெல்லாம் எழுப்ப சொல்லுவான். அவனுக்கு இங்கிலீஷ் வந்துட்டு கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் அவனுக்கு ஈஸியான ஒரு சப்ஜெக்ட் தான். அதனால் அவனும் தூங்கிட்டு இருக்கான். நானும் பின்ன அவனை டிஸ்டர்ப் பண்ணல. அதுக்கப்புறமா நான் நேத்திக்கு காய போட்ட துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இந்த டைம் எப்போவுமே இந்த வேலை தாங்க நான் பண்ணுவேன். அவனை எழுப்பி 7 o'clock அவனை எழுப்பி விட்ட பிறகு, அவன் ஸ்கூல் இருந்தாலுமே 7 o'clock தான் எழுந்திருப்பான். எக்ஸாம் இருந்தால் மட்டும்தான் ஏர்லியராக எழுந்துச்சு படிப்பான். மற்றபடி அவன் 7 o'clock தான் எழுந்திருப்பான். அவனை எழுப்பி விட்ட பிறகு நான் இந்த வேலை பண்ணுவேன். இது என்னோட ரொட்டீனுங்க. துணியெல்லாம் மடித்து வச்சுட்டாக்கா நமக்கு வந்துட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும். அதே போல் இப்போ கொஞ்ச நாளாக நானே தான் அயன் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா இவருக்கு வந்துட்டு என்னோடய ஹஸ்பண்ட்க்கு ஃபெப்ரவரியிலேருந்து ஆஃபீஸில் யூனிஃபார்ம் மாற்றிட்டாங்க. அதாவது எல்லாருமே காமனாக யூனிஃபார்ம்ன்ற மாதிரி மாற்றிட்டாங்க. அதனால் நம்மளே தான் அயன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவுமே எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா, ஈஸியாக அந்த அயனிங் வேலையை ஈஸியாக்கிறதுக்கு துவைச்ச உடனே வாஷிங் மிஷின்லேருந்து எடுத்துட்டு அந்த ஷர்ட்டெல்லாம் அந்த நனைஞ்சிட்டு இருக்கிற டைம்லேயே ஈரத்தோடையே ஒரு தடவை அயன் பண்ணிடுவேன். அப்புறம் காஞ்ச பிறகு நமக்கு அந்த ரிங்கிள்ஸ் எல்லாம் அதிகமாக இருக்காது பார்த்தீங்களா? ஜஸ்ட் ஒரு தடவை ஃபோல்ட் பண்ணி ப்ரெஸ் பண்ணிட்டாலே போதும், ஈஸியாக இருக்கும். இது நான் வந்துட்டு இதுவும் ஒரு ஷார்ட்கட் மெத்தட் தாங்க. ஈஸியாக வேலை முடிக்கிறதுக்காக நான் பண்ணுறது. அதுக்கப்புறமா இன்னைக்கு துவைக்க வேண்டியது எல்லாத்தையுமே வாஷிங் மிஷினில் போட்டுடுவேன். அப்புறம் கோவிந்தம்மா பாத்திரம் எல்லாம் கழுகி வச்சுருக்காங்க இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் ஆறி இருக்கும். அது எல்லாத்தையும் எங்கெங்கே வைக்கணுமோ எல்லாத்தையும் எடுத்து செட் பண்ணிடுவேன். ஸோ கரெக்டாக இருக்குங்க டைமு. இப்போ 9:30 இல்லை ஒரு 9:20 அந்த டைமில் ஹவுஸ் கீப்பிங்ஸ் வருவாங்க. அவங்களுக்கு டஸ்ட்பின் எடுத்து கொடுத்துடுவேன். அதுக்கப்புறம் நேராக குளிக்க போயிடுவாங்க. இது வந்துட்டு எனக்கு காலையில் கரெக்டாக இருக்கும் டைம். வந்துட்டு நமக்கு ஒவ்வொன்றா பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா டைம் கரெக்டாக போயிட்டே இருக்கும். நம்ம உட்காந்துட்டோன்னு வைங்களேன், ஃபோன் எடுத்து நம்ம உட்காந்துட்டோம் அப்படின்னாக்கா அந்த டேயே வேஸ்ட்டாக போயிடும். நம்ம அந்த டைமில் பண்ண வேண்டிய வேலை எதுவுமே நம்ம பண்ணியிருக்க மாட்டோம். அப்புறமா நம்ம பண்ண வேண்டிய வேலையில் எல்லாமே டிஸ்டர்ப் ஆகிடும். ஸோ நான் வந்துட்டு ஏதாவது இம்பார்ட்டண்ட்டாக இருந்தால் மட்டும்தான் நான் காலையில் ஃபோன் எடுப்பேன். மற்றபடி காலையில் டைமில் நான் ஃபோன் எடுக்கவே மாட்டேன். இப்போ நான் குளிச்சுட்டு வந்த பிறகு அக்ஷந்துக்கும் எனக்கும் தேவையான பிரேக்ஃபாஸ்ட்டு தாங்க ப்ரிப்பேர் பண்ணுறேன். அக்ஷந்துக்கு காலையிலையும் சாயங்காலமும் காஃபி கொடுப்பேன். நானும் ஹஸ்பண்டும் காஃபி டீ எதுவுமே குடிக்கிறது இல்லைன்னு சொன்னேன் இல்லைங்களா. பட் பசங்களுக்கு கண்டிப்பாக நான் காஃபி கொடுப்பேன். ஃபுல்லாக பாலில் தான் கொடுப்பேன். அவங்க பால்லாம் குடிக்க மாட்டாங்க, காஃபியாக தான் குடிப்பாங்க. அதனால நான் காஃபியாகவே கொடுத்துட்றது. எப்படியோ ஒன்று பால் உள்ளே போனால் போகிறோங்கிறதுக்காக தான் கொடுக்கறதுங்க. அப்புறம் தோசை, அவன் காஃபியோட சேர்த்து தோசை சாப்பிடும்போது ஒரு தோசை தான் சாப்பிடுவான். அப்போ நேரத்தில் எழுந்திக்கிறான் படிக்கிறான் அப்படிங்கும்போது அந்த டைம்லேயே காஃபி போட்டு கொடுத்துருவேன். அப்போ ஒரு 2 தோசையெல்லாம் சாப்பிடுவான். பட் ரெண்டுமே ஒட்டுக்கா, காஃபியும் தோசையும் ஒட்டுக்கா சாப்பிட்ற டைமில் ஒரு தோசை தான் சாப்பிடுவான். அதுக்கப்புறமா அக்ஷந்துக்கு ஒரு 11:30 போல் ப்ரோட்டீன் பவுடர் கொடுத்துடுவாங்க. இப்போ தோசையும் காஃபியும் குடிச்சிட்டு அவன் படிக்க உட்காந்துடுவான். நானும் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டுடுவேங்க. எனக்கு நான் வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை எடுத்துக்கலை. நேற்றுக்கு நைட்டு நான் டின்னருக்கு சப்பாத்தி பண்ணியிருந்தேன். அதுவே எனக்கு 2 மிச்சம் இருந்ததுனால நான் அதுவே ஒன்று எடுத்துப்பேன். கூட ப்ரோட்டீன் பவுடர், அப்புறம் வால்நட்டு, பதாம் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, பழம், இதெல்லாம் சாப்பிட்டுடுவேன். இப்படி தாங்க என்னோட மார்னிங் ரொட்டீன் இருக்கும். ஸோ புதுசாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. கூடவே லைக் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.